சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. அவளும் நானும். அதிகாலை நேரம், அழகான நடைப்பயிற்சி. பேசிக்கொண்டே நடந்தோம் அவளும் நானும். அப்படியே சாலையோரமாய் ஒரு தேநீர் கடை. உரசிக்கொண்டே உள்ளே நுழைந்தோம். இப்பொழுது இருவரும் எதிரெதிரே நாற்காலியில். கேட்டதும் வந்தது 2 கோப்பை தேநீர் புகை பறக்க. அதில் ஒன்றை எடுத்து பருகத் தொடங்கினேன். சிரிப்புகளின் இடையே கொஞ்சம், சின்ன சின்ன பேச்சுக்களின் இடையே கொஞ்சம் என கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்து கொண்டே போனது தேநீர் மட்டும். இந்த பட்டியலில் அப்படியே அம்மாவின் சமையலை பற்றி கொஞ்சமும், தங்கையின் குறும்பை பற்றி கொஞ்சமும், கூடவே செல்ல நாய்க்குட்டியின் சேட்டைகளும் என இப்படி நீண்டு கொண்டே போனது நிறுத்தற்குறியை மறந்து. ஆனால் எதிரே உள்ள கோப்பையில் மட்டும் தேநீர் கொஞ்சமும் குறையவே இல்லை. அப்படியே இருந்தது தன் சூட்டை பறிகொடுத்து. ஒரு மணி நேரம் எப்படி தொலைந்தது என்றே தெரியவில்லை. நாளை வருவதாகச் சொன்ன அவளின் அந்த அழகான ஒற்றை வரி வார்த்தைக்கு ஒரு சின்ன ஒத்திகையாய்த்தான் இந்த உரையாடல் இங்கே. பின் மீசையோரமாய் எட்டி பார்த்த அந்த குறும்புன்னகையுடன் எதிரே இருந்த வெற்று நாற்காலியிடமிருந்து விடை பெற்றேன். அங்கிருந்து மறுபடியும் பேசிக்கொண்டே. இப்பொழுதும் நான் மட்டும்தான் அதே தனிமையில்.